சக்தேன்னு ஒரு படம் வந்தது பாத்தீங்களா? அதுல ஒவ்வொருத்தரும் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சு விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. யாராவது பாத்தீங்களா சக்தேன்னு ஒரு படம்? பார்க்கலையா? பாருங்க, சினிமால பார்க்க வேண்டிய மிக முக்கியமான படத்துல ஒண்ணு சக்தே. இப்ப வந்ததுல தங்கல், போய் பார்க்கலாம். ரெண்டு படம். It's a very important film. அந்த படத்துல இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் ஃபைனல்ஸ் நடக்கும் ஹாக்கி, விமன் ஹாக்கில. சண்டிகரை சேர்ந்த ஒரு பொண்ணும் இன்னொரு ஸ்டேட்டை சேர்ந்த ஒரு பொண்ணும் தானே கோல் அடிக்கணும்னு ரொம்ப பிரயத்தனப்படுவாங்க. தங்களுக்கு பேர் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால அந்த கோமல்ங்கிற பொண்ணு இந்த சண்டிகர் பொண்ணுக்கு பாஸ் கொடுக்கவே மாட்டான். கோமல் பிரீத்திக்கு பாஸ் கொடுக்க மாட்டான், பிரீத்தி கோமலுக்கு பாஸ் கொடுக்க மாட்டான். இது அந்த ஆஸ்திரேலியன் கோச் கவனிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் அதை வச்சு பிளான் பண்ணுவார். இந்த கோமலும் பிரீத்தியும் தான் ஃபார்வர்டு விளையாடுறாங்க. ஃபார்வர்டு விளையாடுற இந்த ரெண்டு பேரும் கரெக்டா பந்தை ஷேர் பண்ணிக்கலன்னா இவங்களால கோல் அடிக்க முடியாது. ஃபார்வர்டுகளுக்குள்ள ஒற்றுமை இல்லை. அதனால வச்சு ஒரு ஸ்ட்ராட்டஜி டிசைன் பண்ணுவார். ஒரு கட்டத்துல மேட்ச் முடிய போகுது, இந்தியா ஒரு கோல் போட்டா ஜெயிச்சிரும், ரெண்டு பேரும் டைல இருப்பாங்க. அப்ப கோமல் வந்து அந்த பந்தை தட்டிக்கிட்டே ஓடி வருவா. இந்த பக்கம் சண்டிகர் பொண்ணு பிரீத்தி ஓடி வந்துட்டே இருப்பா. இந்த பக்கம் கோமல் கத்துவா, அந்த பிரீத்தி தயவு செஞ்சு பால பாஸ் பண்ண, ஏன்னா அவளுக்கு ஃப்ரீயா இருக்கும், அவ கோல் போட்ட முடியும். அப்ப அந்த ஆஸ்திரேலியன் கோச் இதை கவனிச்சு அவ பால் பாஸ் பண்ண மாட்டான், ஏன்னா அவளுக்கு அவ கோல் பண்ணும். நம்ம எப்படி ஒவ்வொருத்தரும் தனித்தனியா கோல் பண்ணுமோ, நான் படிக்கல அந்த சப்ஜெக்டை நீ படிக்காத மம்ல, அது மாதிரி பிரீத்திக்கு பாஸ் பண்ணவே மாட்டா கோல். அப்ப அந்த கோச் சொல்லுவாரு ஆஸ்திரேலியன் கோல் கீப்பர்ட்ட, வெளியில வந்து பந்தை தடு, ஏன்னா இவனே தான் ஓடி வர போறா, முன்னால வந்து பந்தை தடும்பா அப்படின்னு அந்த ஆஸ்திரேலியன் கோச் கத்துவார். உடனே அந்த கோல் கீப்பர் பொண்ணு என்ன பண்ணுவா, அந்த கோல் போஸ்டை விட்டு கொஞ்சம் முன்னால வந்து பந்தை கோமல்ட்ட இருந்து எடுக்கிறதுக்காக தடுக்கிறதுக்காக வர ட்ரை பண்ணுவா. அந்த second, the moment of the film you can see, அந்த ஒரு செகண்ட்ல அந்த கோல் கீப்பர் வெளியில வந்தோடனே கோல் போஸ்ட் அங்க ஃப்ரீ ஆயிரும். இப்ப ஃப்ரீயா அடிக்கலாம். கோமல் அந்த பந்தை அப்படியே பிரீத்திக்கு தள்ளி விட்டு, பிரீத்தி இந்த யாருன்னு காட்டும்பா, பந்து கோலுக்கு போகும், இந்தியா ஜெயிக்கும். உலகத்தின் நிறைகளுக்கு நாம் யார் என்று காட்ட வேண்டியிருக்கிறது. உலகத்தின் மிகப்பெரியவர்களுக்கு நாம் யார் என்று காட்ட வேண்டியிருக்கிறது. இந்த உலகத்தாள்களுக்கு இந்தியா எவ்வளவு பெரிய தேசம் என்பதை காட்டுவதற்கும், உங்கள் தாய் தந்தைக்கு நன்றி கடன் செலுத்துவதற்கும், 60 ஆண்டுகளுக்கு மேலாக மிகச்சிறந்த பாதையை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்த மனிதர்களுக்கு நன்றி செலுத்துவதற்கும் கல்வியை ஒரு ஆயுதமாக பாருங்கள். சந்தன காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி.